நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் பெயிண்டிங் பண்ண வந்திருக்கோம். பாருங்கள், இந்த வீடு தான் இப்போ பெயிண்டிங் பண்ண வந்திருக்கோம். இந்த வீடு நான் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது, அதன் பிறகு நாங்கள் பெயிண்டிங் பண்ண பிறகு எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ இந்த வீடு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நாங்கள் வேலை செய்கிற இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு வில்லேஜ் போகிற அந்த நேச்சுரலாக உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி முகநூல் பக்கத்தில் ஃபேஸ்புக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி டச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் வேலை செஞ்சுக்கிறதால உங்களுக்கு திண்டுக்கல், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்து ஏரியாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளை வேலை வந்து செய்யறதுக்காக கூப்பிட்ருப்பீங்க. நான் நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பக்கமாக இருக்கிறதால வந்திருக்க மாட்டேன். இப்போ இந்த சைடில் இருக்கேன். யாருக்காவது நம்ம சர்வீஸ் தேவைன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆனால் பெயிண்டிங்கில் வந்து ஏதாவது டவுட்டுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கால் பண்ணாதீங்க. டவுட்னு ஏதாவது இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வேலையை பற்றி மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் அதுக்காக மட்டும் கால் பண்ணுங்கள். இப்போ வீட்டு வழியாக மொட்டை மாடிலாம் காமிச்சேன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்டிங் பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கழனியில் தான் வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நேச்சுரலாக அழகாக இருக்குது பாருங்கள். வீடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமாகவே கிடையாது. இது கழனின்றதால உங்களுக்கு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒட்டன்சத்திரம் ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை வந்து இங்கே எப்பயுமே இருக்காதான். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே மழை வந்து இல்லை, வறட்சி வந்து அதிகமாக இருக்குது. இங்கே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை இல்லாத காரணத்தால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இப்போவே இந்த நிலையில இருக்குது. இன்னும் மே மாதத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். டிஸ்கவரி சேனலில் பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலலாம் விவசாயம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பயிரெலாம் வந்து அதிகம் போடுறது இல்லை. எல்லாமே சொட்டு நீர் பாசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், அதுக்கடுத்து பருத்தி, இந்த மாதிரி அதிகமாக நீர் பயன்படுத்தாத தாவரங்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி முருங்கை மரம்லாம் நட்டுருக்காங்க பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். சென்னையிலும் தூத்துக்குடியிலும் பார்த்தீங்கன்னா சரியான ம மழை, சரியான வெள்ளம். இந்த பகுதியில் வந்து பார்த்தோன்னா சுத்தமாக மழையே இல்லை. எந்த அளவுக்கு வறட்சியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே இப்போவே நல்லா காஞ்சி போயிட்டுருக்கு. இன்னும் மே மாதத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் தான். இது எப்படி இருக்குது பாருங்கள். அதுவே சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. போர் போட்டு அந்த தண்ணி எடுத்து கிணத்துல விட்டு கிணத்துலேருந்து எடுத்து சொட்டு நீர் பாசனம் மூலிமா வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வச்சுட்டு இருக்காங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த பருத்தி, மக்காச்சோளம், முருங்கை மரம், இதை மாதிரி பயிரெலாம் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு மாட்டுக்கு தீவனம், வாழை, தென்னை இதெல்லாமே இருக்குது. எதுக்காக இந்த பதிவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெளியில் எங்கேயாவது பெயிண்டிங் பண்ணும் போதில் திண்டுக்கல், மதுரை, இது மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாதிரி ஏரியாக்கள் வந்து நம்மளை வந்து பெயிண்டிங் ஒர்க்காக கூப்பிடுவாங்க. அதாவது நான் சென்னை சைடு அங்கே இருக்கும் போதில். அதுவே நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏரியாவில் பெயிண்டிங் பண்ண போது இப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சைடுலேருந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம எல்லாத்தையும் போயிட்டு பெயிண்டிங் பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பதிவிடுறேன், நாங்கள் வேலை செய்கிறேன்றத தகவலும் சொல்கிறதுக்காக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கங்கே போய் பார்க்கும்போது நம்ம சிட்டிக்குள்ளே வேலை செய்யும் போதில் அது ஒன்றும் நம்மளுக்கு விஷயம் தெரியாது. இந்த மாதிரி கிராமத்துக்குள்ளே வேலை செய்யும் போது தான் இப்போ நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த பாருங்கள், நான் உங்களுக்கு பருத்தி காட்டுறேன் பாருங்கள். நம்ம போடுற சட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சில் தான் எடுப்பாங்க, இந்த பருத்தியிலேருந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிப்பட்டாலாம் காயத்துக்காகலாம் அந்த கட்டு கட்டுற பஞ்சு தான் வந்து பார்த்தோன்னா இது நம்ம இதான் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எங்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி பயிரெலாம் வச்சாங்க. இப்போலாம் இந்த மாதிரி பயிரெலாம் வைக்கிறதில்ல. ஏன்னா இப்போ நல்லா தண்ணி வளம் இருக்கிறதால அங்கே வேறு மாதிரி பயிரெலாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி பார்க்கறது கொஞ்சம் எனக்கே ஒரு ஆர்வமாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒயிட் கலரில் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும் பஞ்சு தான் இதெல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக விதை இருக்கும். இந்த விதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சை மட்டும் எடுத்து நம்மளுக்கு பேக்கிங் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மீண்டும் விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், இது வந்து மிளகாய் செடி. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா லெமன் செடி இருக்குது, லெமன் மரம் சின்னதாக இருக்குது. அதுக்கடுத்து நம்மளுக்கு தென்னந்தோப்பு இருக்குது. இப்போ இந்த வீடு தான் நம்ம பெயிண்டிங் பண்ண வந்திருக்கோம். இதுவும் வந்து பார்த்தோன்னா ஆள் இருக்கிற வீடு தான். பாருங்கள், ஓனர் உட்காந்துக்கிறாங்க பாட்டி. ஒர்க் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தோன்னா பிர்லா பாட்டி வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. பிர்லா பாட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு பெயிண்டிங் ஒர்க்கில் மிக முக்கியமானது வந்து பார்த்தோன்னா ஸ்டூலு, அதாவது பார்த்தோன்னா குதிரை ஹைட்டாக இருக்கும் அந்த ஸ்டூலு ஒரு நாலரை அடி இல்லை நாலு அடி அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டு குதிரை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அது எந்த மாதிரி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெரிய சைஸில் இருக்குது. இங்கே எல்லாமே இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன்றரைக்கு ஒன்றரை இல்லை ரெண்டுக்கு ரெண்டு அகலம் வச்சுட்டு மேலே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன்றரைக்கு ஒன்றரை அதோட கொஞ்சம் சின்னதாக வச்சுருப்போம். ஆனால் இங்கே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய சைஸ் தான் இங்கே எல்லாமே. நல்லா ஃப்ரீயாக ஏறி நின்று வேலை செய்யலாம். என்ன ஒன்று எல்லாத்தையும் தூக்கி போய் வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை அடியும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி அகலமும் வச்சுருக்காங்க பெரிய சைஸில். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி அகலத்தில் ஒரே ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மேலேயும் ஒரே சைஸ் தான் அளவு, எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. ஒரு பக்கம் மட்டும்தான் கொஞ்சம் அகலமாகவும் கொஞ்சம் குறுகியும் இருக்குது மேலே. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டுக்காக யூஸ் பண்ணுறதா சின்னதாக வச்சுருக்காங்க. இது ஒரே சைஸில் இருக்குது. நண்பர்களே, இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.